أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. இவர்கள்தாம் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டவர்கள். இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் தராது. மேலும் இவர்கள் நேர்வழி பெறுபவர்களும் அல்லர். இந்த உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக இறை மறுப்பு என்னும் பொருளை வாங்கி கொண்டார்கள். எதை கொடுத்து? இறை நம்பிக்கையை கொடுத்து, நேர்வழியை கொடுத்து இறை மறுப்பை வாங்கி கொண்டார்கள். சொர்க்கத்தை கொடுத்து நரகத்தை வாங்கி கொண்ட கதை. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு வியாபாரம் பண்ணணும். இதை கொடுத்து இதை வாங்குவோம், காசை கொடுத்து அரிசியை வாங்குவோம், அரிசியை கொடுத்து கடலையை வாங்குவோம். ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வாங்குவது என்கிற வியாபாரம் உள்ளது. இறைவன் நம்மிடம் ஒரு வியாபாரம் நடத்துகிறான். நீங்கள் நன்மையை செய்யுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை தருகிறேன். நன்மையை கொடுத்து சொர்க்கத்தை வாங்குவது. ஆனால் கெட்டவர்கள் என்ன செய்து கொள்கிறார்கள்? துரதிருஷ்டவாதிகள் என்ன செய்து கொள்கிறார்கள்? நயவஞ்சகர்கள் என்ன செஞ்சு கொள்கிறாங்க? நல்ல விஷயத்தை, நேரான வழியை கொடுத்துட்டு, அவங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே சொல்லப்பட்டது, எல்லாம் தெரிந்தும் கூட நேர்வழியை கொடுத்து அதற்கு விலையாக இந்த இம்மைக்காக, இந்த கார் பங்களாவுக்காக, இந்த பணத்துக்காக, இந்த சந்தோஷங்களுக்காக, இந்த பதவிகளுக்காக, இந்த இச்சைகளுக்காக, இந்த நஃப்ஸுக்காக, இந்த உடம்பு சொல்கிற ஆசைக்காக, உள்ளம் சொல்லுகிற ஆசைகளுக்காக எனக்கு சொர்க்கம் வேணான்னு சொல்லக்கூடிய இவர்கள் நேர்வழியை கொடுத்து தவறான வழியை வாங்கி கொண்டார்கள் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இவங்க நேர்வழியிலிருந்து தீய வழிக்கு போவாங்க, ஒற்றுமையிலிருந்து பிரிவினைக்கு போவாங்க, அமைதியிலிருந்து அச்சத்திற்கு போவாங்க, நபி வழியிலிருந்து நவீன அனுஷ்டானத்துக்கு போவாங்க. நவீன அனுஷ்டானம் என்ற வழியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இன்றைக்கு மேக்கப் என்ற பேரில் ஊரை கெடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அடையாளமே தெரியாமல் ஆளை மாற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிற பிரச்சாரங்களை நாம் தொடர்ந்து முன்னெடுத்தோம். தங்கத்தை விற்றுவிட்டு சாக்கடையை விலைக்கு வாங்கி கொண்ட இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் இந்த துஷ்டர்களிடமிருந்து நம் யாவரையும் பாதுகாப்பானாக.
இவர்களுக்கெல்லாம் நபி வழி தெரியும், தெரிந்திருந்தும் கூட அதை பின்பற்றுவதாய் சொல்லிக் கொண்டு பிறகு நவீன அனுஷ்டானத்திற்கு சென்று விட்டார்கள் என்று கத்தாதா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இதை பற்றி விளக்கம் தந்திருக்கிறார்கள்.
இறைவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். இவற்றையெல்லாம் படிக்கிற போதே உள்ளம் பதட்டமும் பதைபதைப்பும் ஏற்படத்தான் செய்கிறது. ஆனாலும் இப்படி ஒரு கூட்டத்திற்கு நடுவே குரானையும் குரானின் வெளிச்சத்தையும் தேடி அதற்காக மெனக்கெடக்கூடிய நம் ஒவ்வொரு உள்ளத்தையும் இறைவனே பாதுகாக்கக்கூடியவன்.
யா அல்லாஹ், எங்கள் யாவருக்கும் நீ நேர்வழியை தருவாயாக. இறை தூதர்களுக்கு தந்த நேர்வழியை எங்களுக்கும் தருவாயாக.
அல்லாஹ் நமக்கு போதுமானவன். பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் அவனே என்று நாம் தேர்ந்தெடுக்கிற போது இறைவன் நம்மை தேர்ந்தெடுக்கிறான்.